தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாக்கணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். தமிழ் கடவுள்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் முத்தமிழறிஞர் கலைஞரை தாண்டி வேற யாரையும் யோசிச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசின ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதை பார்த்ததுலேருந்து என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன இவங்க சொல்ல வராங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதுவே திராவிட கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லியிருந்தா இவங்க எல்லாருமே பேசாம இருந்திருப்பாங்க. ஆனா தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொன்ன விஷயத்த இவங்களால ஏத்துக்க முடியல. சோ அந்த இடத்த முருகன் இடத்த கொண்டாந்து இந்த கருணாநிதியை கொண்டாந்து ஒப்பிட்டு வைக்கிறது, அதாவது முருகனை விட கருணாநிதி மேல அப்படின்னு பேசுற இந்த விஷயம் வந்து உங்களால பார்த்துட்டு அமைதியா இந்த விஷயத்தை ஏத்துக்க முடியுதா அப்படின்னு தெரியல. பட் என்னால ஏத்துக்க முடியலங்க. இதை திராவிடம் செய்யுமா அப்படின்னா ஆமா, இப்படிதான் செய்வாங்க. அதை புரிஞ்சிக்க வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. ஏன்னா இது இவங்க புதுசா செய்யல. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மறந்திருக்கவே மாட்டீங்க, திருவள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடியில வந்து சிலை இருக்கிறது நமக்கு தெரியும். அதை விட திருவள்ளுவரை விட எங்க கருணாநிதி மேலானவர் அப்படின்னு சொல்லிட்டு மெரினாவுல நாங்க நூத்தி முப்பத்தி அஞ்சு அடியில பேனா சிலை வைக்க போறோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை ட்ரை பண்ணாங்க. அதாவது வள்ளுவரை விட கருணாநிதி வந்து பெரிய ஆளு, எழுத்துல வந்து பெரிய வல்லமை படைச்சவர், இவர் பேனா என்னென்ன எழுதியிருக்கு தெரியுமா, அஹ் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன உரிமைகளை வாங்கி தந்திருக்கு தெரியுமா அப்படின்னு பெரிய கதைலாம் விட்டு வள்ளுவரை விட கருணாநிதி பெரிய ஆள் அப்படின்னு ஒரு விஷயத்தை நிறுவ நினைச்சாங்க. அதுக்காக ஒரு சிலை அமைச்சிருந்தாங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் ஒரு பத்து இரு இருபது வருஷத்துல வள்ளுவரை விட கருணாநிதி பெரிய ஆளு தான் போல அப்படின்னு அடுத்த ஜென்ரேஷன் நம்புற அளவுக்கு அதை செஞ்சிருப்பாங்க. பட் ஒரு நல்வாய்ப்பா அந்த விஷயம் அப்படிங்கிறது செய்ய முடியாம போச்சு, தடுத்து நிறுத்தப்பட்டது தமிழ்நாட்டுல. ஸோ அது முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ என்ன கையில எடுத்துக்காங்க அப்படின்னா, இப்போ தமிழ் தமிழ் பக்தர்கள் இங்க இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் கடவுள் தான் முருகன் அப்படிங்கிற விஷயம் ஒரு கிராமம் தோறும் வரைக்கும் போய் சேர்ந்துருக்குங்க. இதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேருக்கு வந்து தமிழ் கடவுள் அப்படிங்கிற வார்த்தையே இருக்காது. பட் கிராமத்துல நான் கூட சில பேர்கிட்ட பேசுறப்ப சொல்றாங்க தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து இந்த திராவிட நபர்களால ஏத்துக்க முடியல, ரொம்ப வயிறு எரியுது. நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒத்துக்கோங்க, நான் இந்த இவர் சொல்றதை ஒத்துக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒத்துக்கோங்க. இந்தியாவுல ஏதாவது ஒரு ஸ்டேட்ல போயிட்டு இதே மாதிரி ஒரு நபர் வந்து பேசிட முடியுமா? எந்த ஒரு ஸ்டேட்டா இருக்கட்டும், அந்த ஸ்டேட்ல இதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இதை மாதிரி அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மொழிக்கு எதிராகவோ இல்ல கடவுளுக்கு எதிராகவோ இல்ல அங்க அங்க வாழக்கூடிய மக்களின் உணர்வுக்கு எதிராகவோ ஒரு நபர் பேசிட முடியுமா? பேசியிருந்தா இந்நேரம் ஒரு கர்நாடகாவை எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, அங்க ஒரு நபர் அங்க போயிட்டு அவங்களுடைய கடவுளுக்கு எதிரா இல்ல அவங்களுடைய மொழி உணர்வுக்கு எதிரா இல்ல அவங்களுடைய இன உணர்வுக்கு எதிரா பேசியிருந்தார் அப்படின்னா இந்நேரம் அவருடைய வீட்டுல இருக்கக்கூடிய பொருள்லாம் ரோட்ல கடந்திருக்கும், அடிச்சு நொறுக்கி இருப்பாங்க, அவங்க வீடே இருந்திருக்காது, அவர் அமைச்சராகவே இருந்திருக்க மாட்டாரு. பட் ஆனா இங்க நாம அமைதியா இருக்கோம். அதுக்காக நாம வந்து அவங்கள மாதிரி சண்டை போடணும் அப்படின்னு சொல்ல வரல. ஆனா நம்மளுடைய பக்குவம், நம்மளுடைய பொறுமை, நம்மளுடைய இந்த விஷயம் இருக்குல்ல, ஒரு பக்குவப்பட்டு இருக்கும்ல, ஸோ இந்த விஷயம் சில நேரங்கள்ல நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே சில நேரங்கள்ல நம்மளையே காயப்படுத்தக்கூடிய ஒரு கத்தியா மாறிடுது. அன்பில் மகேஷ் இப்படி ஒரு வார்த்தையை எடுத்து பேசி ஆரம்பிச்சு வச்சிருக்காருல்ல, இது நாளைக்கே மாத்தப்படலாம். நாளைக்கே வந்து தமிழ் கடவுள் கருணாநிதி அப்படின்னு டிஎம்கே IT wing சைட்ல இருந்து பேசப்படலாம், போஸ்ட் போடப்படலாம், பரப்பப்படலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா இதை மாதிரி விஷயங்களை ரொம்ப ஆரம்ப அந்த ஸ்டேஜ்லயே வந்து கிள்ளி எரிய வேண்டியது அப்படிங்கிறது முக்கியம். இல்லைன்னா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தமிழ் கடவுள் கருணாநிதி அப்படின்னு இவங்க வந்து இப்பயே வச்சாலும் வைப்பாங்கங்க. நீங்க பாருங்க, இன்னும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல எங்கேயாவது திமுக சம்பந்தமா ஏதாவது பேனர்லாம் வைக்கப்பட்டது அப்படின்னா தமிழ் கடவுள் கருணாநிதினு இவங்க வச்சாலும் வைப்பாங்க. அதை தடுத்து நிறுத்த வேண்டியது அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் சொல்லிடுங்க. என்ன என்ன ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க வந்து கடவுள் இடத்த கருணாநிதியை கொண்டு போய் வச்சதுனாலயா என்ன அப்படின்னு தெரியல, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரிய மாரியம்மன் கோயில்ல வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடிய அந்த அர்ச்சகர்கள் அந்த அவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த கோயில் வந்து இந்து அறநிலையத்துறை அந்த கட்டுப்பாட்டுல தான் வருது. ஸோ அவங்க கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அறையில வந்து அரை நிர்வாணமா சட்டெல்லாம் போடாம உள்ள வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்குங்க. அவங்க நமக்கு நம்ம போனோம்னா அவங்கள தான் பார்த்து ஒரு சாமி மாதிரி கும்பிடுவோம், எல்லாமே பண்ணுவோம். பட் அவங்க உள்ள நின்று அவ்வளவு மோசமா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு லேடி போயிட்டு அதை பாக்குறாங்க, அதுக்கு அவங்க மூஞ்சில வந்து விபூதி அடிச்சு அவங்கள்ட்ட அராஜகமா நடந்துக்கிறது. ஸோ இந்த சம்பவம் எல்லாம் இப்ப நட நடந்திருக்கு, வீடியோ ஆதாரமும் இருக்கு, நான் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். ஸோ எல்லாத்துக்கும் ஓடோடி வந்து பேசுற சேகர் பாபு வந்து இந்த விஷயத்துக்கு வாய் திறக்கணும். ஒரு கோயிலுக்குள்ள ஒரு ரீல்ஸ் எடுத்தா, இன்ஸ்டாகிராம் கோயில்ல எதுக்கோ ஒரு சோசியல் மீடியா பேஜுக்கு ரீல்ஸ் எடுத்தா அவங்கள கைது செஞ்ச விஷயங்களை நம்ம ரீல்ஸ் எடுக்கிறதும் தப்புன்னு தான் சொல்றோம். தப்பு செஞ்சாங்க, கைது செஞ்சா அதுக்கான கைது நடவடிக்கையும் நடந்தது இல்லை. ஸோ அதே மாதிரி ஒரு பொதுமக்கள் அதை மாதிரி செஞ்சதுக்கே கைது நடவடிக்கை போச்சு அப்படின்னா நாம அவங்கள அந்த கோயில்ல பூஜை பண்றவங்கள எந்த அளவுக்கு மரியாதையா எப்படி பார்ப்போம். அவங்க உள்ள இருந்துட்டு ஒரு அரை நிர்வாணமா ஆஹ் ரூமுக்குள்ள இருந்துகிட்டு இவங்க வெளியில அவங்க வீட்டுல ஆடி இருந்தா இல்ல வெளியில ஆடி இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய அறையில இப்படி செய்யறாங்க அப்படின்னா எவ்வளவு கேவலமான விஷயம். ஸோ இந்த விஷயம் இந்த விஷயத்துக்கு சேகர் பாபு அவர்கள் வந்து நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அடுத்ததா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, திமுகவுல ஒரு பெரிய புகைச்சல் அப்படிங்கிறது புகைய ஆரம்பிச்சிருச்சுங்க. என்ன அப்படின்னா, துரைமுருகனை வந்து பொதுச் செயலாளரா துரைமுருகன் தானே இருக்காரு, ஏன்னா கருணாநிதி காலத்துல இருந்து இருந்தவர், ஸோ மரியாதைக்காக அந்த பொறுப்புலாம் கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ அந்த இடத்த இருந்து துரைமுருகனை தூக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுருச்சு. ஏன்னா துரைமுருகனுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது யாருக்குமே பிடிக்கலையாம்.
எம் கே ஸ்டாலினுக்கும் பிடிக்கலையா, சபரீசனுக்கும் பிடிக்கலையா, உதயநிதி ஸ்டாலினுக்கும் பிடிக்கலையா, கனிமொழிக்கும் பிடிக்கலையா, யாருக்குமே பிடிக்கல. அப்படிங்கிறப்போ ஏன்பா நம்ம எல்லாம் இருக்கோம், இடையில தேவையில்லாத ஒரு நபரை உட்கார வச்சுக்கிட்டு நம்மளையும் ப்ரெஷர் ஏத்துறாரு, அவரும் ப்ரெஷர் ஆகிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்குவதற்கான வேலை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. என்ன காரணம்ப்பா, ஏன்பா அவர் ஏதாவது பணம்லாம் வாங்கிட்டு பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரா அப்படின்னா அதுவும் உண்மைதான். அதாவது அவர் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு நடவடிக்கைங்கிறது கிடையாது. தப்பு பண்ண காசு கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தாரு இதுக்கு முன்னாடி, அங்கேருந்து பணத்தை நிறைய சுரண்டினாரு. அந்த பணத்தை தலைமைக்கு கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய கோபம். ஏன்னா இப்ப மற்ற அமைச்சர்கள் எல்லாம் வா வாங்குறாங்க அப்படின்னா அதுல ஒரு பாதியை வந்து தலைமைக்கு கொடுத்துட்டு அப்படியே ஆஹ் நான் கொடுத்துட்டேன் எஜமா அப்படின்னு சொல்லி அமைதியா இருந்துடுறாங்க. பட் துரைமுருகன் மட்டும்தான் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு ஆளு. என்ன நான் என்ன உன்கிட்ட கொடுக்கறது, நான் யாரு தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, எந்த காலத்துல இந்த கட்சியில இருக்குன்னு தெரியுமா, எத்தனை வருஷம் எம்எல்ஏவா இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு, என்ன தம்பி இப்படி பண்றிய தம்பி அப்படின்னு எம் கே ஸ்டாலினை பார்த்தே தம்பின்னு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நபர். அப்படின்னா உதயநிதி கனிமொழியெல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுவாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருந்துட்டு இருந்ததுனால இந்த ஆளால கட்சிக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒண்ணு, கமிஷன் வாங்குற பணத்தை கொடுக்கணும், அதையும் பண்ண மாட்டேங்கிறாரு. இது இல்லாம மீடியா முன்னாடி போய் பேசினா ஏதாவது ஒரு ஏழரையை இழுத்து விட்டுறாரு அப்படிங்கிறதுனால உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் சுத்தமா இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் பிடிக்கல. புதுசா யாரையாவது கொண்டு வரணும். ஒருவேளை உதயநிதி கூட அதுக்கு ஆசைப்படலாம், அது நமக்கு தெரியாது. ஸோ யாராவது இல்ல சபரீசன் கூட அந்த இடத்துக்கு ஆசைப்படலாம். ஸோ அப்படி ஆசைப்படுறவங்க கூட இருக்கிறப்போ இவரை தூக்குங்க, இவர் சரியே இல்லை அப்படின்னு சொன்னா எம் கே ஸ்டாலின் என்ன பண்ணுவாரு, சரி தூக்கிடுவோம் அப்படின்னு தானே அந்த முடிவுக்கு தானே வருவாரு. ஸோ அதுக்கு துரைமுருகன் செஞ்சக்கூடிய விஷயங்கள்லாம் ஒவ்வொரு விஷயங்களா காரணம் காட்டி, இதை மாதிரி மீடியாவில் நீங்க இப்படி பேசியிருக்கீங்க இப்படி பேசியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் காரணம் காட்டி இப்போ துரைமுருகனை பொதுச் செயலாளர் இடத்த வந்து காலி பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியா இருக்கு. என்ன இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னா, அந்த இடத்த காலி பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து உட்கார போறது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. எனக்கெல்லாம் வந்து உண்மையா உங்க மனசுல யாராவது இருந்தா சொல்லுங்க. எனக்கு திமுகக்குள்ள இவங்க வந்து உட்கார்ந்தா அந்த பொதுச் செயலாளர் அந்த இடத்துல நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் வந்து கனிமொழி அக்கா வந்து அங்க வந்து உட்காந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். மத்தவங்க உட்கார்றதுக்கு எவ்வளவோ, அதாவது மத்த எப்படியோ அந்த இடம் ஃபில் பண்ண தான் போறாங்க, அதுக்கு கொஞ்சம் தகுதியான ஒரு நபரை ஃபில் பண்ணலாம்ல. ஒரு உதயநிதியோ ஒரு சபரீசனோ இல்லை எம் கே ஸ்டாலினோ வந்து இல்லை வேற வேற அமைச்சர்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்க, அது நல்லா தெரிஞ்ச விஷயம். துரைமுருகனுக்கு வேற வழியே இல்லாம கொடுத்திருந்தாங்க. இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களுக்கு இந்த பொதுச் செயலாளர் பதவியை கொடுப்பாங்களான்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் அந்த பதவி அந்த பதவி அப்படிங்கிறது போக போகுது. அதை கனிமொழிக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ எப்படியோ திமுகக்குள்ள இந்த புகைச்சல் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க உதயநிதி வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. அவரு வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணி அவரு இந்த இந்த மாதிரி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம கொண்டு போகலாம், அப்பதான் நமக்கு சாதகமா இருக்கும், நமக்குன்னு ஒரு சர்க்கிள் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆயிருக்கும், நாம கை கட்டினா செய்யக்கூடிய எம்எல்ஏக்கள் வந்து இருபத்தி ஆறுல நிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இதை உதயநிதி கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. மூத்த அமைச்சர்கள்லாம் அவங்க இருக்கக்கூடிய அந்த ஓல்டு டெம்ப்ளேட்டே இல்லை, இதை இப்படி கொண்டு போனாதான் சரியா இருக்கும், எனக்கு எத்தனை வருஷம் அரசியல் அறிவு இருக்கு தெரியுமா, அனுபவம் இருக்கு தெரியுமா அப்படின்னு மூத்த அமைச்சர்கள் அப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள்கிட்ட அந்த அட்வைஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கிறதுனால ஒரு குழப்பம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த குழப்பத்தை பயன்படுத்தி கனிமொழி வேணாலும் ஒரு கேம் அப்படிங்கிறத பிளே பண்ணலாம், சபரீசனும் பிளே பண்ணலாம், உதயநிதி எம் கே ஸ்டாலின் மட்டும்தான் நம்ம இந்த இதுக்குள்ள பா இந்த இமேஜுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் தான் வச்சு பார்த்துட்டு இருக்கோம். எம் கே ஸ்டாலின், உதயநிதி இவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு. பட் இதுல குறுக்க வந்தான் பாரு இந்த கௌஷிக் அப்படிங்கிற மாதிரி இந்த சபரீசனும் இல்ல கனிமொழி அவர்களோ ஏதாவது ஒரு சம்பவம் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா திமுகக்குள்ள இந்த புகைச்சல் வந்து எரிய ஆரம்பிச்சு வெடிக்கும். ஏதாவது ஒண்ணு வெடிக்கும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க பண்ணக்கூடிய அராஜகத்தை என்னால இவங்க எதை வேணாலும் நான் ஏத்துப்பேங்க. ஆனா தமிழ் கடவுள்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி, அதாவது கலைஞர் அப்படின்னு கலைஞர் தான், அவரை தவிர வேற யாரையும் நினைச்சு பார்க்க முடியாது அப்படின்னு அன்பில் மகேஷ் சொன்னதுக்கு ஆனா என்னால அதை ஏத்துக்க முடியல. உங்கள்கிட்ட அதை எப்படி சொல்றதும் அப்படின்னு தெரியல. இந்த விஷயத்தெல்லாம் உங்களால ஏத்துக்க முடியுதா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி இன்னும் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு இந்த திமுகக்குள்ள. ஸோ ஒண்ணு ஒண்ணா எடுத்து பேசுவோம். பட் அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.